One, two, three, again start பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பள்ளி எழுச்சியில் முதல் பாடல். ஸோ இது வந்து எண் சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். அதாவது 8 சீர்கள் இருக்கும். அதாவது 1 2 3 4 5 6 7 8. ஸோ 8 சீர்கள் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து எண் சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சாங்கோட மீனிங் என்ன அப்படின்னா, காலை பொழுது ஆகிட்டு, ஸோ அப்போ இறைவனை வந்து துயில் எழுப்புறதுக்காக நம்ம பாடுறது தான் இந்த பாடல். ஸோ இந்த திருப்பள்ளி எழுச்சியில் முதல் பாடலை பாடலாமா? ஓகே. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலந்தது பூங்கழல் கிணை துணை மலர் கொண்டு ஏற்று நின் திருமுகம் எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நீ திருவடி தொழுவோம். சேற்றுதக் கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் ஏனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.